காவலன் என்னுடைய நாமதேயம்
ஐயா, பொன்னுலகத்தை ஆளக்கூட தேவேந்திரன்.
தேவேந்திரன்.
ஆமா சொன்னீங்களே ஐயா.
ஏகாட்சர விஸ்வரூபமாய் நாச விளைவுகளை அடையாமல் இருந்த பிரணவம் உச்சரிக்கும் படு அளவில் விரிவதினாலும் வேதம் விரிப்பதினாலும் பிரம்மம் என்று சொல்லப்படும் பிரம்ம சொரூபத்தை மேற்கொண்டவர், உலக உற்பத்தியின் நாயகன், சகல ஐஸ்வர்ய உள்ளவர், சகல சொரூபி
பிராணம் வேதம் விரிப்பதினாலும் நாயகன், உள்ளவன், ஓ சகல சொர்பி
ஸ்ரீமன் நமோ நாராயணன்.
நாராயணன்
நாபி கமண்டலத்திலே பிரம்ம தேவனை உற்பத்தி செய்தார்.
உற்பத்தி செய்தார்கள்.
எதற்கு?
ஏன் தெரியாதுங்க எனக்கு.
இந்த உலகம் உயிக்க வேண்டும்.
ஓ, இந்த உலகம் பெருக வேண்டும்.
அப்பிரம்மன் இப்ருகு புலஸ்திகர் புலாகர் இக்ரது அங்கீரஷ் மர்ரிஷி தட்ச அத்திரி வசிஷ்டர்
இப்பிறகு தட்சன், அத்ரி, வசிஷ்டர்,
நவ பிரம்மாக்கள்.
நவ பிரம்மாக்கள் உற்பத்தி செய்தார்கள்.
ஆம், நவ பிரம்மாக்களிலே மர்ரிஷிக்கு காசிபர் பிறந்தார்.
ஓ, மகரிஷிக்கு காசிபர் பிறந்தார்.
காசிபர் தட்சக பிரஜாபதியின் பெண்களில் 13 பெண்களை மணந்தார்.
பெண்கள் 13 பெண்களை மணந்தார் காசிப ரிஷி.
ஆமா, அவங்க யாரு?
அசுரர்
டேய், காசிபர் 13 பெண்களை மணந்தார்.
மணந்தார்.
அவங்க யார் பேருன்னா
சொல்லுங்க.
எனக்கு நாங்க தெரியும்,
அதிதி.
அவன் பொண்டாட்டி பேரை தெரிய
என் பொண்டாட்டி பேரே எனக்கு ஞாபகத்துக்கு வரது
டேய்,
கேளு கேளு, என்ன பேரு கேளு.
கிடையாது. அவன்
அதிதி
அதிதி.
குரு சொன்னா தான் எனக்கு ஞாபகம் வரும்.
அதிதி திதி தனு கலை ஆழு சிங்கிச அனுகரப குரோத வச முனி அனுத வினுத கத்துரு 13 பெண்.
அதிதி, திதி, அனுகர, ஓ 13ங்க, 13.
அதிதியின் வயிற்றிலே தேவேந்திரன் நான் முதல் 30 முக்கோடி தேவர்கள் பிறந்தார்கள்.
தேவேந்திரன், நீங்கள் முதல் பிறந்தது.
வினுதையின் வயிற்றிலே
வயற்றிலே
அருணனும்
அருணன்,
செங்கருடனும் பிறந்தார்.
அருணன் செங்கருடன் பிறந்தார்கள்.
கத்துரைக்கு வயிற்றிலே ஆதிசேஷன் முதல் நழுவன நழுவன சகல நாகக்கூட்டங்கள்
ஆதிசேஷன் முதல் நழுவனை, ஓ நாகக்கூட்டங்கள் பிறந்தது.
சலர்க்கரை என்று சொல்லக்கூடிய பெண்ணாகம் பிறந்தது.
பெண்ணாக ஒன்று
சலர்க்கரு என்று சொல்லக்கூடிய நாகம் மணந்து ஆஸ்திகன் என்று ஒருவன் பிறந்து அவன்தான் ஜனமேஜயம் செய்யக்கூடிய சர்வ யாகத்தை தடுத்து நிறுத்தினான்.
ஒருவன் பிறந்து ஓ சர்பயாகத்தை தடுத்து நிறுத்தினார்.
ஆஸ்திகாய நம அப்படின்னு தெரிவித்தால் ஏய் விஷபேயர்கள்.
தெரிவித்தார்.
அப்படியே 12 மனைவிமார்களுக்கு உலகத்தில் உண்டான ஜீவ ஜந்துக்கள் உற்பத்தியாகி
ஆகினர்.
திதிமங்கையின் வயிற்றிலே இரண்யன் இரண்யகதன்
வயிற்றினிலே இரணியன் இரண்யாக்கதன்
தாயினுடைய கர்ப்பத்தில் 100 வருடம் இருந்தார்கள்.
100 வருஷமா?
100 வருஷம் சும்மா இல்லை அவங்க.
ஐயோ,
டேய், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, வில் பயிற்சி, சகல வித்தைகளை
யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வாள் பயிற்சி, வில் பயிற்சி கற்றுணர்ந்தார்கள். கர்ப்பத்திலே கர்ப்பத்திலே
திடீர்னு பூமியில் குதித்தாங்க.
ஓ, திடீர்னு குதித்த பிறகு
தரை காற்றப்பட்ட மாத்திரத்தில் என்ன பிரம்ம அசுரர்களுக்கு வரத்தை கொடுத்துக்கிற தாயின் உயரம் தக்க பலம் சரி, டேய், இதுதானா பூலோகன்னு கேட்டாங்க.
தரை காற்ற உயரம் பலம் பலம். பூலோகம் என்று அன்னவர்கள் கேட்க, தாய் தெரிவிக்க,
ஆமாம் என்று தெரிவித்த தாய் தெரிவிக்க சொல்லவே அப்படியே என்னாண்ட வந்தாங்க.
ஓ,
ஆகாய மார்க்கமாக வந்து என்னை அடித்து.
உமை தேடி.